உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்தியாவின் மக்களவை தேர்தல் சூடுபிடித்திருக்கின்றது. இரண்டாவது கட்ட தேர்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் கையில் இடப்பட்ட மையின் காரணமாக இம்முறை தேர்தலில் வாக்களிக்க முடியாத நிலை ஒரு பெண்ணிற்கு நேர்ந்திருக்கிறது. இந்த செய்தியை பற்றி நாங்கள் ஏன் பேசுகின்றோம், இது இந்தியாவில் தானே நடந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் அப்படி விட முடியாது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய நாட்டிலும் தேர்தல் நடக்க இருக்கின்றது. உங்களுடைய கைகளிலும் ஏற்கனவே பூசப்பட்ட மைகள் இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பலருடைய கைகளில் நாங்கள் பார்க்க போனால், குறிப்பாக பெண்களின் கைகளில் பார்க்க போனால் அங்கே நகத்திற்காக அவர்கள் அழகுக்காக பூசப்பட்ட மைகள் தான் இருக்கும். இந்த விடயத்தை நாங்கள் ஒரு செய்தியாக பார்க்காமல் விழிப்புணர்வாகவும் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் வாக்குரிமை என்பதுதான் யாரும் பறித்துவிட முடியாத ஒரு உரிமையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பேச்சு சுதந்திரத்திலிருந்து கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் என்று ஊடக சுதந்திரம் வரை சட்டங்கள் நம்மை அச்சுறுத்தும் நிலைமைகள் இருக்கின்றது. அதனால் வாக்குரிமையை மட்டும் யாரும் பறித்துவிட முடியாது. அது கல்வியைப் போல நாங்கள் கற்ற கல்வியை எவ்வாறு எங்களிடமிருந்து பிரித்து எடுக்க முடியாதோ அதே போல வாக்குரிமையையும் யாராலும் பிரித்தெடுக்க முடியாது. அதனால் எங்களுடைய நாட்டிலும் தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேச வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை எடுத்து உங்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டு இருக்கின்றோம். எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் பூசப்பட்ட மையின் காரணமாக வாக்களிக்க முடியாமல் போயிருக்கிறது ஒரு பெண்ணிற்கு. இடது கையின் ஆட்காட்டி விரலில் இந்த மை பூசப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இடம்பெற்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல்களில் இந்த பெண் வாக்களிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த மை பிரச்சனையை தரும் என்று சொல்லி அவர் ஏற்கனவே வாக்களிக்க செல்லவில்லை. இருப்பினும் இதற்காக தேர்தல் ஆணையகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறியிருக்கின்றார்கள். எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இம்முறையாவது தேர்தலுக்கு வாக்களிக்கலாம் என்று சொல்லி உஷா என்ற அறுபத்தி இரண்டு வயதுடைய பெண் சென்றிருக்கின்றார். ஆனால் வாக்களிக்க முடியாமல் திரும்பி இருக்கின்றார். இந்தியாவின் தேர்தல் என்றாலே ஒரு விறுவிறுப்பான பரபரப்பான பேச்சு சுதந்திரம் மிக்க ஒரு தேர்தல் களமாக இருக்கும். சுவரொட்டிகளை ஒட்டலாம், கொடிகளை பறக்க விடலாம். தேர்தல் நாட்களில் அவர்களை பிரபலப்படுத்துவதற்கு, அவர்களுடைய சேவையை உறுதிப்படுத்துவதற்கு அவர்கள் எவ்வாறான வாக்குகளையும் வழங்கலாம், மேடைகளை அமைத்து தங்களுடைய பேச்சுக்களால் முழங்கலாம் என்று அனைத்து சுதந்திரங்களையும் கொண்ட ஒரு தேர்தல் களமாக இந்திய தேர்தல் களம் அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருப்பினும் தேர்தலுக்கு வாக்களித்து விட்டு அந்த அடையாளத்தை காட்டினால் புரியாணியும் மதுபானமும் கொடுக்கும் சுவாரஸ்யமான சம்பவம் கூட அங்கேதான் நடக்கின்றது. இதை ஒரு சுவாரஸ்யமான விடயமாக நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கின்றோம். கருத்துக்களை நீங்கள் வழங்க முடியும். அது தவிர இந்த விடயத்தை நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான பதிவாகவும் அல்லது செய்தியாகவும் கடந்து விடாது. வாக்குரிமை என்பது ஒவ்வொருத்தருக்கும் இருக்க வேண்டிய உரிமை, அதை யாரும் பறிக்க முடியாது. அதனால் இந்த வாக்களிக்க முடியாமல் போனது என்பது ஒரு வேதனையான பதிவாகத்தான் இருக்கின்றது. அது தவிர தமிழகத்தில் வாக்களிப்பதற்காக லண்டனிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட நிதியினை செலவழித்து வாக்களிப்பதற்காகவே என்று இங்கே வந்து பார்த்தால் தன்னுடைய பெயரையே காணவில்லை வாக்காளர் அட்டையில் என்று குறிப்பிட்டிருந்தார் ஒருவர். அந்த செய்தியை கூட நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். இவ்வாறு பல பல சுவாரஸ்யமான விடயங்களை கொண்டதாக இந்திய தேர்தல் களம் அமைந்திருக்கிறது. இந்த தேர்தலும் இந்தியாவில் தான் நடக்கிறது, இந்த செய்தியும் இந்தியாவில் தானே இருக்கிறது, நீங்களே இதை பற்றி பேசுகிறீர்கள், வேறு செய்தி இல்லையா என்று நீங்கள் கேள்விகளை கேட்க முடியும். ஆனாலும் நாங்கள் பேசியே ஆக வேண்டும். நீங்கள் யாருமே மறுத்துவிட முடியாத ஒரு விடயம்தான் இந்தியாவின் அரசியல் மாற்றம் இலங்கை மேல் செல்வாக்கை செலுத்தும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.